ஒன்பது இருந்தது. வெள்ளிக்கிழமை என்றபடியினால் ஒன்பது தங்களுடைய கருத்துக்களும் எடுக்கப்பட வேண்டும் என்றால்
கிளிநொச்சி மாவட்ட திட்ட மீளாய்வு கூட்டம் இன்று கிளிநொச்சியில் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் குறித்த கூட்டம் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் ஆரம்பமானது. இதன்போது ஏற்கனவே திட்டமிடப்பட்டு அனுமதிக்கப்பட்ட திட்டங்களின் முன்னேற்றங்கள் மற்றும் தடைகள் தொடர்பில் ஆராயப்படுகிறது. அத்துடன் பொதுமக்களால் முன்வைக்கப்பட்ட முறைப்பாடுகளை தீர்த்து வைக்கும் வகையில் இன்று உத்தியோகத்தர்களிடம் கலந்துரையாடப்பட்டுள்ளது. குறித்த கூட்டத்தில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, மாவட்ட அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பயன்படுத்த பயன்படுத்தாமல் இருக்கலாம். சனநாயக சோசலிச குடியரசு வர்த்தகமானி பத்திரிகை ஒன்று அதி விசேடமானது வெளியிடப்பட்டிருக்குது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக. அப்போ நான் இன்றைக்கு காலையில் தேர்தல் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு இந்த சட்ட வரம்புகளை பற்றி நான் அவைகிட்ட கேட்டிருக்கிறேன். அப்போ இந்த அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் அதை நாங்கள் முன்னெடுக்கிறதுலையோ அல்லது இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களை கூட்டி அந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறதுலையோ எந்த விதமான தடங்கல்களும் இருக்க முடியாது, சட்ட ரீதியான தடங்கல்களும் இருக்க முடியாது. மற்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரையில், ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தான் ஜனாதிபதி வேட்பாளர்களை அடையாளம் காணுவினோம். அதுக்கு பிறகு நான் ஏற்கனவே சொல்லப்பட்ட இந்த கூட்டங்கள் நடவடிக்கைகள் எல்லாம் தொடரலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அதில் ஒரு வேட்பாளரை ஆதரித்து விடயங்களை கொண்டு போகிறதோ அல்ல இன்னொரு வேட்பாளரை எதிர்த்து கூட்டங்களை நடவடிக்கைகளை கொண்டு போகிறதோ தான் கொண்டு போனால் தான் தேர்தல் ஆணை ஆணையகம் தலையிடும். அதை விட நாங்கள் சுதந்திரமாக மக்கள் நலன் சார்ந்த விடயங்களை முன்னெடுக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை முன்னெடுக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். என்றால் இந்த நாடு இருட்டில் இருந்த நேரத்தில் பொருளாதார ரீதியான ஒரு பொருளாதார பாதிப்பு வீழ்ச்சிக்குள்ள இருந்த பொழுது துணிச்சலோட நாட்டை பொறுப்பெடுக்க வந்தவர் இந்தியன் ஜனாதிபதி. இந்தியன் ஜனாதிபதி நம்ம அடுத்த தேர்தலுக்கான வேட்புமனு இன்னும் அவர் சமர்ப்பிக்க இல்லை, இன்றைய ஜனாதிபதி. இப்போ அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ நாங்கள் அதை மனதில் நிறுத்தி எங்களுடைய வேலைகளை முன்னெடுக்கிறதுல பிரச்சனை இருக்கான்னு நான் நம்புகிறேன். நன்றி.